கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் அலுவலகத்திற்கு வழங்கப்பட்ட ISO தரச்சான்று நாச்சியப்பன் பாத்திரக்கடையில் புல்லட் பாண்டி வாங்கிய வெற்றி கோப்பைக்கு ஈடானது என நெட்டிசன்கள் வறுத்தெடுத்து வருகின்றனர். கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் பாஜகவின் தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன். இவரது தொகுதிக்கு ISO தரச்சான்றிதழ் கிடைத்துள்ளதாக போட்டோக்கள் மற்றும் அறிக்கை மூலம் தனது சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்து கொண்டார். தமிழகத்தில் இதுபோன்ற ஒரு குறிப்பிடத்தக்க சாதனையை புரிந்துள்ள முதல் MLA தான் தான் என்றும், ஒரு MLA என்ற முறையிலும் பாஜகவின் தேசிய மகளிர் பிரிவு தலைவி என்ற முறையிலும் இதனை தெரிவிப்பதில் மகிழ்ச்சியடைவதாக தெரிவித்திருந்தார். 2011ஆம் ஆண்டு குஜராத் முதல்வராக இருந்தபோது பிரதமர் Modi யின் அலுவலகத்திற்கும் ISO தரசான்று கிடைத்தது என்றும், இந்த தரசான்றை பெற்றதன் மூலம் தனது பணி உள்ளிட்ட பல்வேறு அம்சங்களுக்கு அங்கீகாரம் கிடைத்தது எனவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த MLA அலுவலகம் மக்களுக்கு அளித்து வரும் சேவை மற்றும் அதன் செயல்பாட்டில் உள்ள சர்வதேச தரத்தை இந்த சான்றளிப்பு அடிக்கோடிட்டு காட்டுகிறது எனவும், இந்த சாதனையை சபாநாயகர் அப்பாவிடம் காட்டி மகிழ்ச்சி அடைந்தேன் எனவும் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை, ஒன்றிய இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் தங்களது சமூக வலைதள பக்கங்களில் வாழ்த்து தெரிவித்திருந்தனர். இதேபோல திமுகவின் மாணவர் அணி தலைவர் ராஜீவ் காந்தி தனது எக்ஸ் பக்கத்தில் கோவில் திரைப்படத்தில் நடிகர் வடிவேல் நாச்சியப்பன் பாத்திர கடையில் கப்பு வாங்கியது போல 5000 ரூபாய் கொடுத்து வானதி சீனிவாசன் தனது அலுவலகத்திற்கு ISO சான்றிதழ் வாங்கியுள்ளதாக கிண்டலாக பதிவிட்டிருந்தார். இந்நிலையில் மதுரையில் வைகை நதியின் கிளை நதியான கிருதுமால் நதியில் சாக்கடை நீர் சென்று கொண்டிருக்கும் நிலையில் குடிநீர் விநியோகத்திற்காக அந்த நதிக்கு ISO தரசான்று தரப்பட்டுள்ளது. QRD என்ற துல்லியை சேர்ந்த சான்றிதழ் வழங்கும் தன்னாட்சி பெற்ற நிறுவனத்திடமிருந்து கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகம் மற்றும் கிருதுமால் நதிக்கு ISO தரசான்று வழங்கப்பட்டுள்ள நிலையில் 1000 ரூபாய் சான்றிதழ் கட்டணத் தொகை மற்றும் GST செலுத்தினால் ஒரே நாளில் ISO தரசான்று பெற முடியும் என சொல்லப்படுகிறது. இந்நிலையில் கிருதுமால் நதிக்கு வழங்கப்பட்ட ISO தர சான்றிதழை சமூக வலைதளங்களில் பகிர்ந்து வரும் நெட்டிசன்கள் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்திற்கு ISO தர சான்று வழங்கியுள்ளதை கிண்டல் செய்து வருகின்றனர்.